Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நம்மளுக்கு நண்டு கிரேவி டேஸ்ட்லேயே இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு வந்து நான் வந்து வெங்காயம் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்து பெருசாகவே தாங்க கட் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. தக்காளி பழம் வந்து ஒரு மூணு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக எடுத்து பழமான தக்காளியாக தான் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா அரைச்சிட்டேன். இப்போ வந்து இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிடலாங்க. மாற்றிட்டு இப்போ இந்த இதே மிக்சி ஜார்லேயே நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே மிக்சி ஜார்லேயே வந்து பூண்டு வந்து ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டு சேர்க்குறேங்க. பூண்டு கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். இப்போ மிளகு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, சீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு, சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. தேங்காய் வந்து கால் முடிக்கு அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது கூடவே வந்து தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கிறலாம். இது இந்த கிரேவி வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இப்போ இதை வச்சுக்கிறலாம். இப்போ வந்து முட்டை வந்து ஆறு முட்டை அவிச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து இந்த முட்டையை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முட்டையை லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். கொஞ்சமாக தாங்க எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் சேர்த்து இந்த எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம முட்டையை சேர்த்துடலாங்க. முட்டையை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து லைட்டாக புரட்டி எடுத்துடலாம். ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி புரட்டி எடுத்துட்டா போதுங்க, நல்லா வந்துடும். இங்கே பாருங்கள், ஒன் சைடு நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா அந்த மஞ்சத்தூள் போட்டதுக்கு அதுக்கும் நல்லா வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ தட்டில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாங்க. இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு பட்டை கிராம்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து கடல் பாசி ஒன்று, கொஞ்சம் பிரிஞ்சி இலையும் சேர்த்துருக்கேன். இது இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வதக்கிக்கிறணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கிரேவியாகவும் வரும் நல்லா. இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து இது மாதிரி நல்லா சுருளை வதங்கணும். இப்போ வந்து தக்காளி இது கூடயே சேர்த்துக்கிறலாங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிறணும். தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துடணும், அந்த அளவுக்கு வதக்கிறணும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு இது கூடவே நம்ம உப்பும் சேர்த்து வதக்கையில் வந்து நல்லாவே வதங்கிரும். இப்போ உப்பு சேர்த்துக்கிறலாம்.
உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தக்காளியை வதக்கிடுவோம். மூடி போட்டு வச்சு வேக வச்சோம்னா வதங்கிருங்க சீக்கிரத்தில். இங்கே பாருங்கள், இப்போ லைட்டாக பரட்டி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிரும் தக்காளி. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும், மூடி போட்டு வைக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வர அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து இப்போ நம்ம வதக்கிறணுங்க. ஏன்னா நம்ம வந்து பூண்டு சேர்த்துருக்கோம் இதில். அதனால வந்து இந்த மசாலாவை நல்லா பிரட்டி எடுத்துடணும். அந்த பச்சை வாடை, பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணுங்க. அப்போ தான் அந்த கிரேவி வந்து நல்லாயிருக்கும். நம்ம நண்டு குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும் அப்படியே அந்த கிரேவி. பாருங்க, நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ மிக்சி ஜார் அலசி கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இன்னும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறலாம். ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்தேன். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இது நல்லா இருக்காதுங்க. நல்லா கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இப்போ பூண்டுலேயும் காரம் இருக்கும், நம்ம மிளகு வேறு சேர்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன், கரெக்டாக இருக்கும் காரம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துச்சுங்க. எண்ணெயெல்லாம் திரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டையும் சேர்த்துக்கிறலாம் அதில். இப்போ வந்து சிம்மிலேயே தான் இருக்குது அடுப்பு. இப்போ முட்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம்னா நல்லா கிரேவி வந்துருங்க. அவ்வளோதாங்க, நல்லா கிரேவி வந்துருச்சு. ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவுறேங்க. தூவிட்டு லைட்டாக கிளறி விட்டோம்னா போதும். இங்கே பாருங்கள், கிளறி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி இடியாப்பத்துக்கெலாம் இன்னுமே நல்லா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.